அஸ்ஸலாமு அலைக்கும். சிக்கிமில் மீண்டும் ஆட்சியை பிடிக்கிறார் பிரேம் சிங் தமாங். முதல்வர் பிரேம் சிங் தமாங் தலைமையிலான சிக்கிம் கிராந்திகாரி மோர்ச்சா கட்சி முப்பத்தி இரண்டு உறுப்பினர்களாக கொண்ட சட்டப்பேரவையில் முப்பத்தி ஓரு இடங்களை வென்று வரலாறு படைத்து மலை பிரதேசமான சிக்கிமில் இரண்டாவது முறையாக ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டது. மற்றொரு புறம் இந்தியாவின் நீண்ட காலம் முதல்வராக இருந்தவரும் சிக்கிம் ஜனநாயக முன்னணி கட்சி தலைவரும் முன்னாள் முதல்வருமான அவன்குமார் சாம்லிங் அவர் போட்டியிட்ட இரண்டு இடங்களிலும் தோல்வியை தழுவியுள்ளார். சிக்கிம் ஜனநாயக முன்னணி ஒரு இடத்தில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது.